congress உக்கு எதிராக திரும்பும் எமர்ஜென்சி விவகாரம், ஹிந்தி கூட்டணியில் விரிசலா? உண்மையில் karma என்பது என்ன என்று இந்த நாடாளுமன்ற தேர்தல் மக்களுக்கு தெள்ள தெளிவாக விளக்கிவிட்டது. அதாவது 50 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி அதிகாரம் தன் கையில் இருக்கிறது என்ற ஆணவத்தில் இந்தியாவின் ஒட்டுமொத்த அரசமைப்பு சட்டத்தையே கேலிக்கூத்தாக்கும் விதத்தில் எமர்ஜென்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுவும் indra gandhi வெற்றி பெற்றது செல்லாது என்று தீர்ப்பு வந்தவுடன் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டதெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தின் உச்சகட்டம். இந்திய அரசமைப்பு சட்டம் இதுவரை 100க்கும் மேற்பட்ட முறை திருத்தப்பட்டிருக்கிறது என்று நாம் படித்திருப்போம். ஆனால் அதில் பெருவாரியான திருத்தங்கள் எமர்ஜென்சியின் போதுதான் கொண்டு வரப்பட்டது என்பதை நாம் அறிய வாய்ப்பு கிடையாது. அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஏற்பட்ட குளறுபடிகளை சரி செய்யவே மீண்டும் ஜனதா கட்சி தலைமையிலான ஆட்சி அமைந்தவுடன் பல சட்ட திருத்தங்கள் இயற்றப்பட வேண்டி இருந்தது. தன்னை மட்டுமே பிரதானப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இயங்குபவர்களிடம் நாடு சிக்கினால் என்ன ஆகும் என்பதற்கு எமர்ஜென்சி காலம் ஒரு உதாரணம். ஆனால் அப்படியெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்கிய congress கட்சி அடுத்த 50 ஆண்டுகளில் அந்த அரசமைப்பு சட்டத்தை கையில் ஏந்திதான் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டதுதான் karma. அதுவும் வெறும் பிரச்சாரத்தோடு நின்றுவிடவில்லை. நாங்கள் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் மக்களிடையே கூறிக்கொண்டிருக்க வேண்டிய நிலை congress உக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் உறுதிமொழி ஏற்கும் போது கூட அரசமைப்பு சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு உறுதிமொழி ஏற்றிருக்கிறார்கள். அதுவும் எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்ட அதே நாளிலேயே அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை கையில் ஏந்த வைத்ததுதான் கர்மாவின் உச்சபட்ச தாக்கமாக பார்க்கப்படுகிறது. சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் எமர்ஜென்சியின் கொடூரங்களை அதனுடைய 50வது ஆண்டில் நினைவு கூர்ந்தது இவர்களுக்கு இன்னும் வயிற்று எரிச்சலை கிளப்பியிருக்கலாம். நாம அப்படி இப்படின்னு என்னென்னவோ பில்டப் விட்டு கஷ்டப்பட்டு குட்டிக்கரணம் எல்லாம் போட்டு நாங்கள் தான் இந்த அரசமைப்பு சாசனத்தின் பாதுகாவலர் என்ற பிம்பத்தை உருவாக்க நினைத்தால் இது என்னடா இது, இவங்க அசால்ட்டா எமர்ஜென்சி பற்றி பேசி பேசியே நம்ம பொழப்புல மண்ணள்ளி போடுறாங்களே என்று கொந்தளித்து விட்டது congress. அங்கேதான் பாரத பிரதமர் narendra modi யும் தன் பங்கிற்கு ஒரு செக் ஒன்றை வைத்தார். அதாவது இன்றைய கால இளைஞர்களுக்கு எமர்ஜென்சியின் கொடுமைகளை பற்றி நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டும் என்றும், எமர்ஜென்சி அறிமுகப்படுத்தப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கும் நிலையில் அதை பற்றி பேசிய சபாநாயகர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் மோடி தெரிவித்திருந்தார். இந்த கால இளைஞர்களுக்கு எமர்ஜென்சியின் கொடுமைகளை கொண்டு சேர்க்க நினைத்தால் இனி கடைசி வரைக்கும் congress ஆல் கரை சேரவே முடியாத நிலை ஏற்பட்டுவிடும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். இதனால் உடனே பதறி அடித்துக்கொண்டு அப்படியெல்லாம் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரை திசை திருப்பலாம் என்று இவர்கள் கணக்கு போட்டு கொண்டிருப்பாங்க. எமர்ஜென்சியை நினைவு கூறும் வகையில் மக்களவையில் தீர்மானம் கொண்டு வர நினைத்த போது அதை கடுமையாக எதிர்த்தது congress. ஆனால் எவ்வளவுதான் மூடி மறைத்து பார்த்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வந்துதானே தீரணும்.
வரலாற்றை நீங்க மறைக்க நினைக்கலாம், ஆனால் மாற்ற முடியாதல்லவா? ஆனால் அந்த தீர்மானத்தில் தானே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்திருந்தது. இது congress கட்சி இதுவரை எப்படியெல்லாம் கதைத்து கொண்டிருந்தது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மையே இல்லை, ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவிழும் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கையில் எமர்ஜென்சியை நினைவு கூறும் வகையில் மக்களவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சிகள் மட்டுமின்றி காங்கிரசுடன் கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி மற்றும் திரிணாமுல் congress கட்சிகளும் ஆதரவை தந்திருந்தது. அதாவது மோடி என்ற ஒற்றை மனிதரை வீழ்த்த இந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் சேர்ந்திருந்தாலும் எமர்ஜென்சி என்ற பெயரில் congress நடத்திய வெறி ஆட்டத்தை இந்த கட்சிகள் இன்னும் மறக்கவில்லை என்பதை தான் இது காட்டுகிறது. ஆளும் கட்சியின் கூட்டணி ஸ்திரத்தன்மை இல்லாத ஒன்று என்று இந்த எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்த நிலையில், கூக்குரலிட்ட நிலையில் பாராளுமன்றம் முதல் முதலாக கூடிய போது கொண்டு வரப்பட்ட முதல் தீர்மானத்திலேயே இந்த எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையெல்லாம் பல்லிழித்து விட்டது. மோடி என்ற ஒற்றை மனிதரை வீழ்த்த கட்டமைக்கப்பட வேண்டிய இந்தி கூட்டணி மோடியை தோற்கடிக்க முடியாமல் சரண்டர் ஆனதால் அதோடு முடிவுக்கு வந்துவிட்டதா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் அடுத்த 5 ஆண்டுகள் எல்லா கட்சிகளும் காங்கிரசுக்கு என்னென்ன குடைச்சல்கள் கொடுக்க போகின்றன என்பதுதான் சுவாரஸ்யமாக இருக்க போகிறது.